ஒரு குழந்தை பிறக்கிறப்ப ஒரு எப்பலோட எடைக்கு சமமா பிறந்திருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ், இது உண்மையிலே நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா, இந்த உலகத்திலே ரொம்பவுமே குறைந்த எடையில பிறந்து உயிர் பிழைத்த ஒரு குழந்தைய பத்தி தான். ஸோ இந்த குழந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா சேபின்னு சொல்லப்படுது. சாதாரணமா ஒரு குழந்தை பிறக்கிறப்ப சுமார் ரெண்டுல இருந்து மூணு கிலோ எடைக்குள்ள தான் இருக்கும். ஆனா இந்த குழந்தை பிறந்தப்போ இதோட எடை பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கிராம் மட்டும்தான் இருந்திருக்கு. இந்த குழந்தையோட எடை பார்த்தீங்கன்னா அரை கிலோக்குமே ரொம்பவுமே குறைவா தான் இருந்திருக்கு. இவ்வளவு சின்னதா பலவீனமா இருந்தாலுமே அந்த குழந்தை உயிர் பிழைச்சிருக்கு. ஸோ இந்த கதை தான் இன்னைக்கு நம்ம என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல அமெரிக்கா நாட்டுல உள்ள சாண்டியாகோன்னு சொல்லக்கூடிய நகரத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய Sharp Mary Bridge Hospital for Women and நியூபோர்ன்ஸ்னு சொல்லக்கூடிய மருத்துவமனையில திடீர்னு ஒரு பிரசவம் நடந்திருக்கு. பொதுவா ஒரு பெண் கர்ப்பமா இருந்தா குழந்தை முழுமையா வளர்ந்து பிறக்க நாற்பது வாரங்கள் எடுக்கும். அதாவது சுமார் ஒன்பது மாதங்கள். ஆனா இந்த குழந்தை பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா இது இருபத்தி மூணு வாரம் மூணு நாட்கள் மட்டும்தான் வளர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தையோட எடையுமே இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கிராம் மட்டும்தான் இருந்திருக்கு. இவ்வளவு சின்ன எடையில முழுமையா வளராத நிலையில பிறந்திருக்கிறதால மருத்துவர்கள் எல்லாம் ஆரம்பத்துல இந்த குழந்தை ஒரு மணி நேரம் கூட உயிரோட இருக்க முடியுமான்னு சொல்லித்தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே ஆபத்தான நிலையில தான் இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த சேபின்னு சொல்லக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா premature baby. So premature பேபிஸ்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா லங்ஸ் எல்லாம் ஃபுல்லாக டெவலப் ஆகி இருக்காது. பாடி டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அண்ட் மில்கை டைஜஸ்ட் பண்ணக்கூட ரொம்பவுமே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ இம்மீடியட்லி அந்த பேபியை என்ஐசியூக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ இது ரொம்பவுமே ஹை லெவல் மெடிக்கல் சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான யூனிட்டாக இருக்குது. சேபி ஆல்மோஸ்ட் ஐந்து மாதங்களாக அந்த என்ஐசியூல தான் இருந்திருக்காங்க. டாக்டர்ஸ், நர்சஸ்ன்னு சொல்லி எல்லாருமே டே அண்ட் நைட் கேர் பண்ணியிருக்காங்க இந்த சின்ன குழந்தைக்காக. அண்ட் சின்ன சின்ன tubes, oxygen support, special lines மூலம் ஃபீடிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. Every single gram weight gain கூட அவங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி தான் அந்த நேரத்தில் இருந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதங்களா இந்த பேபியோட வெயிட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக தொடங்குது. லங்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகுது, பாடி எல்லாம் ஸ்டேபிள் ஆகுது. ஃபைனலி டாக்டர்ஸுக்கே ஷொக்கிங் ஆகுற அளவுக்கு இந்த பேபி ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகி இருக்கு அண்ட் ஹெல்த்தியாக டெவலப் ஆகி இருக்குது. அதுக்கப்புறமா இந்த பேபி பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படுது. அதாவது ரொம்பவுமே குறைந்த எடையில பிறந்து உயிர் பிழைத்த குழந்தைகள் பற்றின தகவல்களை பதிவு செஞ்சு வச்சிருக்கக்கூடிய டைனியஸ்ட் பேபிஸ் ரெஜிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த தகவல்களை சரிபார்த்து உறுதி செய்து அவங்க இந்த உலகத்துல முழுக்க இருக்கக்கூடிய ரொம்பவுமே குறைந்த எடையில பிறந்த குழந்தைகள் பத்தி விவரங்கள் எல்லாம் சேகரித்து பதிவு செய்யறவங்களா இருந்திருக்காங்க. ஸோ அந்த பதிவுகள்ல அடிப்படையில பார்த்தா மருத்துவ ரீதியா உறுதி செய்யப்பட்ட நிலையில ரொம்பவுமே குறைந்த எடையில பிறந்து உயிர் பிழைத்திருக்கக்கூடிய குழந்தை இந்த சேபியா தான் இருக்குது. ஸோ இந்த குழந்தையோட பேர் உலக சாதனையாவே பதிவு செய்யப்படுது. ஸோ இந்த ஸ்டோரி நமக்கு என்ன காமிக்குதுன்னா, மாடர்ன் மெடிசின் எவ்வளோ அட்வான்ஸ்ட் ஆகியிருக்குன்னு சொல்லி. இருபது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி இப்படி இருபத்தி மூணு வீக்ஸ்ல பிறந்த ஒரு பேபி சர்வைவ் ஆகுறதுன்னு சொல்றது ரொம்பவுமே ரேரான ஒரு விஷயமா இருக்கும். பட் இப்போ technology, incubators, oxygen systems, nutrition science இது எல்லாமே கம்பைன் ஆகி மிராக்கிள் மாதிரி லைஃப்பை சேவ் பண்ணுதுன்னு சொல்லலாம். இது ஜஸ்ட் ஒரு மெடிக்கல் ஸ்டோரி மட்டும் இல்லை, இது ஒரு ஹொப்கான ஸ்டோரின்னு சொல்லலாம். ஹியூமன் டெடிகேஷன் ப்ளஸ் சயின்ஸ் இது ரெண்டும் சேர்ந்த ஒரு லைஃப்பை கொண்டு வரலாம்னு காட்டுது. ஸோ கைஸ், ஒரு எப்பல் வெயிட்டுடைய பேபி இன்னைக்கு ஹெல்த்தியான ஒரு குழந்தையா க்ரோ ஆகிக்கிட்டே இருக்குது. லைஃப் சில நேரங்களில் ரொம்பவுமே டஃப்பாக தான் இருக்கும். But at the same time ரொம்பவுமே பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.